பீகார்ல ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்குது. பீகார்ல இருக்கக்கூடிய பாஜக தலைவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். பாஜக தலைவருக்கே இந்த நிலைமைனா அங்க இருக்கக்கூடிய பொது ஜனங்களுக்கு என்ன நிலைமை? இத அங்க இருக்கக்கூடிய எம்பி ஒரு மர்மமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருந்தார்? இது மட்டும் இல்லாம அவர் மட்டும் கொல்லல, 6 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய மகனும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டு கொலைக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? இது சார்ந்த முழு விவரத்தை இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். KO PA Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். பீகார்ல யார் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க எல்லாருமே நன்கு அறிந்ததுதான். NDA கூட்டணி தலைமையிலான ஆட்சி, JDU உடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆட்சி தான் பீகார்ல நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய 2-3 மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வந்து அவருடைய ஆட்சி தொடருமா தொடராதா அப்படிங்கிறதுல நம்ம சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பத்தி பார்த்துக்கலாம். பீகார்ல இப்ப பாஜக தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். பாஜக ஆளக்கூடிய மாநிலத்திலே பாஜக தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அப்பனா பொது ஜனங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத முழுசா நம்ம இந்த வீடியோல அலசிருக்கிறோம். பீகார்ல அப்படி பரபரப்பான நிகழ்வு என்ன நடந்திருக்கிறது, யார் அந்த நிகழ்வை நிகழ்த்தி இருக்கிறார்கள், எப்படி நடந்தது, எப்ப நடந்தது? பீகாருடைய மாநிலத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய பாட்னாவுல அவங்க வீட்டுக்கு முன்னாடியே சுட்டு படுகொலை செய்திருக்கிறாங்க. அந்த படுகொலை செய்யப்பட்டவர், அந்த உயிரை துறந்தவர் யாருன்னா பாஜகவை சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர் மட்டும் இல்லாம பீகார் மாநிலத்துடைய ஒரு முக்கியமான தொழிலதிபர். இந்த சம்பவம் பீகார்ல அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. சரி, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இதே மாதிரி 6 வருஷத்துக்கு முன்னாடியும் இந்த படுகொலை நடந்திருக்கிறது. அப்ப இந்த கொலைக்கும் அந்த கொலைக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? இந்த கொலையில குற்றவாளிகள்ல கண்டுபிடித்தார்களா அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பீகாருடைய தலைநகராக இருக்கக்கூடிய பாட்னா, இந்த பாட்னாவுல பாஜகவை சேர்ந்த தலைவர் இரவு 11 மணிக்கு அவருடைய வீட்டுக்கு போயிருக்கிறாரு. போயிட்டு இருக்கின்ற பொழுதே என்ன பிரச்சனைன்னு தெரியல, சுட்டு படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த படுபாவி யாருன்னு தெரியல, ஆனா அவரும் ஒரு மனிதன் தான். பாஜகவை எந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் ஒரு மனிதர்கள் தான். இருந்தாலும் சுட்டு படுகொலை செய்யற அளவுக்கு அவர் என்ன தவறு செய்தார், அந்த எப்பேற்பட்ட தவறுகளை செய்தார் அப்படிங்கிறது இன்னும் வெளிச்சத்துக்கு வரல. ஒருவேளை தவறு செய்ததுனால சுட்டு படுகொலை செஞ்சாங்களா? இவர் ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிறதுனால தொழில ஏதேனும் பிரச்சனையா, இல்ல குடும்ப பகையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. சரி, யாரு அந்த யார் அங்க படுகொலையால் இறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, பீகாருடைய முக்கிய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய கோபால் கேம்கே. பீகாருடைய முக்கிய பாஜக தலைவராக இருக்கக்கூடியவர் தான் கோபால் கேம்கே. இவரு தான் ஜூலை 4 இரவு 11 மணி அளவுல சுட்டு படுகொலை செய்து இறந்திருக்கிறார், தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். இப்ப மட்டும் இல்லைங்க, இதே மாதிரியான ஒரு நிகழ்வு 6 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய மகனுக்கும் நிகழ்ந்திருக்கிறது. அதுவும் அவருடைய வீட்டுக்கு முன்னாடியே அவருடைய மகனையும் சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இப்ப இவரை அப்ப இந்த கொலைக்கும் அந்த கொலைக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குதான்னு மக்கள் மத்தியில பல கேள்விகள் எழும்புது. சரி, அப்ப அவங்க மகனை கொலை செய்யும் போது அந்த யாரு செஞ்சாங்க அப்படிங்கிற குற்றவாளிகள்லாம் கண்டுபிடித்தார்களா? அதுவும் கேள்விக்குறியா இருக்குது. இப்ப இவருமே கொலை செய்யப்பட்டிருக்கிறார், இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலையா? இந்த கொலை இப்பதான் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைத்து அதுல போயிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. சரி, இது ஒருவேளை குடும்ப பகையா இருக்கலாம், இல்ல தொழில் பகையா இருக்கலாம், இல்ல கட்சிக்குள்ளேயே பிரச்சனையா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்புது. சரி, காவல்துறை என்ன விசாரணை எடுத்திருக்கிறது, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தோம்னா, இந்த கொலையை பத்தி இப்ப பீகாரே அப்படியே அதிர்ந்து போய் பீகார்ல இருக்கக்கூடிய போலீசார்கள் எல்லாரும் சேர்ந்து சிறப்பு விசாரணை குழு அமைத்து இதை தீவிரமா விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கிறதுனால, அங்க ஆளக்கூடிய கட்சியும் பாஜகவை சேர்ந்ததுனால, அது மட்டும் இல்லாம இவங்க மகன் தந்தை 2 பேருமே சுட்டு படுகொலை. இதுல என்ன என்ன நடந்திருக்கிறதுன்னு இப்ப ஒரே குழப்பமான நிலையில இருக்கிறாங்க. இந்த வழக்கை இந்த புலனாய்வு குழுவை யாரு தலைமை தாங்க போறாங்கன்னா எஸ்பி அவங்க தான் இந்த வழக்கை தலைமை தாக்க போறாங்க. இந்த கொலை வழக்குல என்னென்ன மர்மங்கள் இருக்கு அப்படின்னு வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறாங்க. சரி, இந்த குற்றவாளிகளை முக்கியமா கண்டுபிடிக்கணும்னா இந்த சிறப்பு புலனாய்வு குழுவால மட்டும்தான் முடியும். அப்படி கண்டுபிடிச்சாதான் யாரு கொன்னாங்க, எதனால கொன்னாங்க அப்படிங்கிறதுல வெளிவரும். அது நிச்சயமா நம்முடைய மக்களுக்கு நாம தெரிவிப்போம். இப்பொதுவா ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கிறாங்கன்னா அந்த கேஸ்ல ஒரு சில சிக்கல் இருக்கும். அப்படி இல்லைன்னா அது ஒரு உயர்மட்ட வழக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கிறதுனாலதான் கோபால் கேம்பி அவர்களுடைய வழக்குல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து இந்த வழக்கை தீவிர விசாரணை குழுவை ஏற்படுத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த பீகாரோடைய அரசியல்ல இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா, அங்க ஆளக்கூடிய பாஜக தான் ஆளுது. பாஜகவுடைய தலைவரே இப்படி சுட்டு படுகொலை செஞ்சிருக்கிறாங்கன்னா அப்ப பீகார்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய போயிட்டு இருக்கிற மாதிரி ஏற்கனவே முன்னாடி பேசிட்டு இருந்தோம். இந்த படுகொலை காரணமா இன்னுமே இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து வலுப்பட்டிருக்கு அப்படின்னு பலராலும் பேசப்படுகிறது. பல தரப்புப்பட்ட மக்கள் வந்து பீகார்ல பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஒரு முக்கியமான எம்பி இந்த விஷயத்தை நேரடியா சம்பவ இடத்திற்கே விரைந்து அங்க சென்று அந்த எம்பி அந்த விஷயத்தை பார்த்துட்டு தன்னுடைய தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. எப்பேற்பட்ட பதிவுனா, அப்ப அங்க ஆளக்கூடிய மாநிலத்துல சில பாதுகாப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அந்த எம்பி யாருன்னு நம்ம பார்க்கலாம். சுயேட்சை எம்பி பப்பு யாதவ், பூர்ணியாவை சேர்ந்த சுயேட்சை எம்பி பப்பு யாதவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நேரடியாக அந்த சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று பார்த்துட்டு தன்னுடைய எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, பீகார்ல பாதுகாப்பே கிடையாது, என்டிஏ தலைமையிலான நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியை பத்தி கடுமையான ஒரு விமர்சனம் செஞ்சுட்டு பீகார்ல அங்க மக்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. அந்த எம்பி, சுயேட்சை எம்பி பப்பு யாதவ் பீகார் அரசு அங்க ஆளக்கூடிய அரசாங்கத்தை பற்றி கடுமையான விமர்சனத்தை சொல்லிட்டு பீகார் வந்து குற்றவாளிகளுடைய சரணாலயமா மாறிட்டு வருதுன்னு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறார். அப்ப நம்ம இதை ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா பீகார்ல ஆளக்கூடியவர் நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி தான் ஆண்டு கொண்டு இருக்கிறது. அங்க தலைவர்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லை, அங்க பல சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள் நடக்குது. அங்க கல்வி பயிலக்கூடிய தலித் மாணவர்கள், பழங்குடியின மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் சொல்லப்படுது. இதுக்கு உதாரணமா நம்ம ஒரு விஷயம் சொல்லலாம். ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய அம்பேத்கர் விடுதிக்கு சென்றிருக்கிறார். அங்க கல்விக்கான போதிய வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை, நூலக வசதி இல்லை, கட்டட வசதி இல்லை, உணவு வசதி இல்லை, சுகாதாரம் இல்லை, இதை பத்தி எல்லாம் பேசியிருந்தார். அப்ப அங்க பாதுகாப்பு மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய கல்வியோட நிலைமையும் இப்படிதான் இருக்கு. தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. ஒரு பெரிய பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவருக்கு ஏன் ஒரு தனிப்படை அமைக்கல? ஏற்கனவே அவங்க மகனுக்கு வேற இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த குற்றவாளிகள்லாம் ஏன் கண்டுபிடிக்கல அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்க. ஆனா பாஜக தரப்பினர் இதை எப்படி திருப்ப பாக்குறாங்கன்னா, இதெல்லாம் எதிர்கட்சிகள் செய்த சதிதான் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்ப ஆளுங்கட்சி தான் அங்க ஆண்டு கொண்டு இருக்கிறது, அப்புறம் எப்படி எதிர்கட்சிகள் வருவாங்க? அப்ப ஆளுங்கட்சியினுடைய காவல்துறையினர்லாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? காவல்துறையினரால பலத்த பாதுகாப்பு போட்டு ஆளுங்கட்சி தான் அதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். ஆனா எதிர்கட்சிகள் வந்து பாஜக மேல கடும் விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனா பாஜக தரப்பினர் எதிர்கட்சிகள் மேல இப்படி கடும் விமர்சனத்தை வைக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் மோதல் ஏற்பட்டு இருக்கிறது. ஆக அப்ப பார்த்தோம்னா மோதலின் காரணமாக தான் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்களா, இல்ல இவர் பெரிய தொழிலதிபரா இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்ப தொழில்ல ஏதேனும் பிரச்சனையா, தொழில ஏதேனும் கோளாறு ஏற்பட்டுதான் அவர் படுகொலைக்கு காரணமானாரா அப்படிங்கிறது இருக்கு. இல்ல குடும்ப பகை. அப்ப இவங்க மகன் வேற ஏற்கனவே கொல்லப்பட்டிருக்கிறது நமக்கு தெரிய வருது. மகனுடைய பிரச்சனை தொடர்ந்து 6 வருஷமா நீண்டுட்டு வந்ததுனால அவங்களுடைய அப்பாவையும் கொன்னுட்டாங்களா, இல்ல மகன் ஏதேனும் குற்ற வழக்குல சிக்கி இருந்தாரா, இல்ல மகனுக்கு ஏதேனும் அரசியல் குடைச்சல் இருந்ததா, இல்ல இவரு அரசியலுக்கு குடைச்சல் கொடுத்து அரசியல் தலைவர்களுக்கு குடைச்சல் கொடுத்திருந்தாங்களா, இப்படி பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் மக்கள் மத்தியில் இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும்னா அங்க இருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு இப்போ அமைச்சிருக்காங்களா, அவங்க தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி மக்கள் மத்தியில் வெட்ட வெளிச்சமா மாத்தினா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்காம இருக்கும். இல்லையா நிச்சயமா எதிரொலிக்கும். பீகார்ல நிச்சயமா ஜேடியு கட்சியுமே துடை தெரியப்படுவார்கள் அப்படி சொல்லலாம். இல்ல பாஜகவுக்கும் இல்ல ஜேடியுக்கும் ஏற்கனவே ஒரு மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. அந்த கட்சி கூட்டணியிலிருந்து விலக்க போறேன்னு சொல்றாங்க. அப்ப ஆளுங்கட்சி அங்க ஜேடியு கட்சி நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியாகத்தான் இருக்கிறது. இப்படியாக ஒரு தலைவரை வீட்டுக்கே வந்து சுட்டு படுகொலை செய்யறாங்கன்னா பீகார்ல வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குதுன்னு தான் இப்ப தெரிய வருது. ஏன்னா அங்க வந்து நிச்சயமா மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இப்ப பீகார் இருக்கு. அப்ப பாதுகாப்பை நம்ம மேம்படுத்தணும்னா அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினரும் அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் தான் சேர்ந்து மக்களுடைய பாதுகாப்பும் கட்சி தலைவர்களுடைய பாதுகாப்பையும் எடுக்க வேண்டும். இதுவே இப்ப பாஜகவுல நடந்திருக்குதுன்னா அடுத்து வேற ஏதேனும் கட்சியில நடக்கும், இல்லை எதிர்கட்சியில நடக்கும், இல்ல ஒரு மக்களுக்கு நடக்கலாம், இல்ல தலித்துக்கு நடக்கலாம், இல்ல பழங்குடியினருக்கு நடக்கலாம். அவர்களும் ஒரு மனிதர்கள் தான். இப்படி நடந்திருக்கக்கூடிய விஷயம் இப்ப பீகாரிய பதபதைக்க வச்சிருக்கு, அதிர்ச்சியான ஒரு சம்பவத்துக்குள்ளாகி இருக்கு. அவ்வளோ பெரிய தொழிலதிபர், அவ்வளோ பெரிய பாஜகவுடைய தலைவர், அவரையே ஒருத்தருங்க வந்து சுட்டு படுகொலை செய்யறாங்கன்னா அப்ப அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும். இல்ல சுட்டுட்டு அவன் எப்படி அவன் தப்பிச்சு போனான்? அது நைட்டு 11 மணின்னு வேற சொல்றாங்க. நைட்டு 11 மணிக்கு இவர் எங்க போயிட்டு வந்தாரு? அவரு வீட்டுக்கு வெளியிலே, இதே சம்பவம் தான் அவங்க மகனுக்கும் நடந்திருக்கு. வீட்டுக்கு வெளியிலே சுடுற அளவுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற பல தரப்பட்ட கேள்விகள் இப்ப இருக்கு. இந்த கேள்விகள்லாம் நிச்சயமா சிறப்பு புலனாய்வு குழு மக்கள் மத்தியில வெளிப்படையா கொண்டு வரும் அப்படிங்கிறது தெரியப்படுகிறது. இப்படியாக பீகாருடைய பாஜக தலைவர் கோபால் கேம்கேவுடைய கொலை, இது ஒரு கொலை சம்பவம் மட்டும் இல்ல, அதுல இருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடுகள் இதெல்லாம் பத்தி பேசுது. அப்ப பீகார்ல பாதுகாப்பை எப்படி நம்ம வலுப்படுத்துறது, அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்புகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த கொலையை பத்தி முக்கியமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு பாஜக ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவரே அங்க கொண்டிருக்கிறாங்க. அப்ப என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.